கேன்சஸ் சிட்டி சீஃப்களின் டைட் எண்ட் டிராவிஸ் கெல்சி தனது NFL எதிர்காலத்தை முடிவு செய்து கொள்ளவிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளார். அவரைச் சுற்றியுள்ள நெருங்கிய வட்டாரங்கள், சீஃப்களின் பிளே ஆஃப் ஓட்டமுக்குப் பிறகு அவர் ஓய்வு பெறுவதை பரிசீலித்து வருவதாக கூறுகின்றனர். 33 வயதான கெல்சி, லீக்கில் மிகவும் புகழ்பெற்ற டைட் எண்ட்களில் ஒருவராக, எட்டு புரோ பவுல் தேர்வுகளையும் நான்கு ஆல் புரோ கௌரவங்களையும் பெற்றுள்ளார். அவர் ஓய்வு பெறுவாரெனில், இது சீஃப்களுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க இழப்பாக இருக்கும், ஏனெனில் கெல்சியின் பெறுதல் மற்றும் தடுக்கும் திறன்கள் அணிக்கு மிகவும் முக்கியமாக அமைந்திருக்கின்றன. தலைமை பயிற்சியாளர் ஆண்டி ரீட் மற்றும் பொது மேலாளர் பிரெட் வீஸ் இருவரும் கெல்சி தங்களுடன் திரும்ப வேண்டும் எனும் தங்களுடைய ஆசையை வெளிப்படுத்தியுள்ளனர். மேலும், அவர் அணிக்கு வழங்க பல விஷயங்கள் இருப்பதாகவும், மற்றொரு சூப்பர் பவுல் பட்டத்தை பெறுவதற்கான அவர்களின் முயற்சியில் அவர் ஒரு மதிப்புமிக்க சொத்தாக இருப்பார் என்றும் நம்புகின்றனர். எனினும், கெல்சி தனது குடும்பத்திற்கும் தனக்கும் சிறந்தது என்ன என்ற தான் உணரும் முடிவை எடுப்பார்.